அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா வாழைப்பூ வடை, வாழைப்பூ கூட்டு. எங்கள் வீட்லேயே விளைஞ்ச வாழைப்பூ எடுத்துட்டு வந்து வாழைப்பூ கூட்டும் வாழைப்பூ வடையும் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது வாழைப்பூ வடை. எங்கள் தோட்டத்து வாழைப்பூ வந்து கசக்காதுங்க, நல்லாயிருக்கும். அதனால அப்பப்போ நம்ம வந்து கூட்டும் வடையும் செய்வோம். வடைக்கு வந்து 1/4 கிலோ கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா ஊற வச்சுட்டேன். வாழைப்பூ, அப்புறம் 2 வெங்காயம் வந்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு 2 பல்லு, பச்சை மிளகா எல்லாம் சேர்த்து எப்படி செய்யலாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம பருப்பு போட்டு காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, உப்பு ஆட் பண்ணி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். கொர கொர அரைச்சிட்டுங்க பாருங்க, அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து மிச்சம் இருக்கிறது என்னது, வெங்காயமும் கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணணும். நம்ம எந்த மாவும் ஆட் பண்ண போகிறதில்ல. அரிசி மாவு சில பேர் ஆட் பண்ணுவாங்க, கடல மாவும் ஆட் பண்ணுவாங்க. நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த வாழைப்பூ வந்து கட் பண்ணி சின்ன சின்னதாக போட்டு சோம்பு இப்போ நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மிக்சர் ஒரு 10 மினிட்ஸ் ஊறட்டும். அப்போதான் வடை வந்து நம்மளுக்கு கிறிஸ்பியாக புசு புசு வரும். பாருங்க, வடை தட்டி போட்டு சூப்பராக நம்ம வடை ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எப்படி இருக்கு சொல்லுங்க ரெசிபிஸ் பார்த்து. நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா வாழைப்பூ கூட்டு. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு, சூடாக ஆவி பறக்குது. ஈஸியான மெத்தட்ல நான் சொல்லி கொடுக்குறேங்க. ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நான் வந்து சிறுபருப்பு எடுத்திருக்கேன், வாழைப்பூ, ஒரு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய். சிறுபருப்புல வாழைப்பூ கட் பண்ணி வச்சதை போட்டுட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், அப்புறம் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு போட்டு தண்ணி ஊற்றி நம்ம குக்கரில் விசில் விட வேண்டியதுதான். ஈஸிங்க, ரொம்ப ஈஸியான இன்க்ரீடியன்ஸ், செம்ம டேஸ்டாக இருக்கும், ஹோட்டல் ஸ்டைல்லையே இருக்கும். ஒரு 2 இல்லைன்னா 3 விசில் விட்டுருங்க போதும். பாருங்க சூப்பராக வந்துடுச்சு, குழ குழன்னு. அவ்வளோதாங்க, தாளிச்சு ஊற்ற வேண்டியதுதான். தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு தாளிச்சு போட்டால் நம்ம வாழைப்பூ கூட்டு ரெடி. ரொம்ப டேஸ்டாக இருக்கும், ஹெல்த்தி கூட, வயிற்று புண்ணுக்கெல்லாம் நல்லது. அல்சர் இருக்கிறவங்க அடிக்கடி வாரத்துக்கு 2 முறை இதை செஞ்சு சாப்பிட்டாலே போதுங்க, நல்லாயிருக்கும்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சூப்பரான வாழைப்பூ வடையும் வாழைப்பூ கூட்டும் ரெடி ஆயிடுச்சு. பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.